சாட்சியாய் நிறுத்துகிறதுக்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எங்களுடைய ஊர்ல வந்து ஒரு கோயில் கட்டி ஒரு தர்மகர்த்தாவா இருந்த ஒரு மனுஷன். ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, அந்த வீட்டில் இருக்கிற அவருக்கு ஒரு கல்யாணம் பண்றாரு. இது நடந்த சம்பவம். அவருடைய அந்த பொண்ணுடைய தகப்பனார் வந்து அவரும் ஒரு தர்மகர்த்தாவா இருந்தார். அதனால தன்னுடைய பிள்ளை காலேஜ் படிக்கும்போது ரட்சிக்கப்பட்டது இவருக்கு தெரியாது. தன்னுடைய மகள் வந்து கல்யாண வயசுல இருக்கும்போது இந்த தர்மகர்த்தாவை தன்னுடைய பிள்ளைக்கு மாப்பிள்ளையா பார்க்கிறாரு. அப்போ இந்த பிள்ளை எவ்வளோ சொல்லுது, வேண்டாம், நான் இந்த மாதிரி ஏசப்பாவை ஏத்துக்கிறேன், அதனால வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, எனக்கு வந்து வேற ஏதாவது ஒரு கிறிஸ்டின் மாப்பிள்ளையா பார்த்து கூட கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொன்னா, அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோபம் வந்து இரவு நேரத்தில் அந்த வாலிப பிள்ளைய தன்னுடைய வாலிப பிள்ளைன்னு கூட பார்க்காம பெல்ட் எடுத்து அந்த பிள்ளைய அடிச்சிட்டார். நிறைய இடத்துல அடிச்சு காயப்படுத்தி அந்த பிள்ளை வச்சிருந்த பைபிளை கிழிச்சு எரிச்சு, இனி வந்தா சாவு தான் உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய மிரட்டி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஊர்ல இருக்கிற அந்த கோயில் தர்மகர்த்தாவுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த சிஸ்டர் அனுபவிச்ச சித்திரவதை வந்து அப்படியோ ஐயோ பயங்கரமான சித்திரவதை. இயேசுவை ஆராதிக்காம அவங்களால இருக்க முடியல, ஜெபம் பண்ணாம அவங்களால இருக்க முடியல. அவங்க சின்ன சின்ன பைபிளை வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடை யாருக்கும் தெரியாம வாங்கி வாங்கி மேலே வச்சு படிச்சுட்டு இருக்கிறதை இவர் பார்த்து தன்னுடைய தகப்பனார் என்ன பண்ணினாரோ அதையே இவர் பண்ணார். அந்த சிஸ்டருடைய கையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கையை நீட்ட சொல்லி சிகரெட்டை ஊதி நிறைய இடத்துல சூடு வச்சிருக்கிறார். அவங்களுடைய கையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஆறாத தழும்பா இருக்கும். அப்போ வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள பார்த்து, இவங்க யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ண போகும்போது, இந்த மாப்பிள்ளை உனக்குரியவர் அல்ல, ஆண்டவர் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வச்சிருந்தாரு, ஆனா உங்க அப்பா தான் இப்படி அவசரப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, நீ மாறிடு. அவர் வந்து ஒரு கோவில் தர்மகர்த்தாவா இருக்கிறாரு. ஆனா இந்த சிஸ்டர் யாருக்கும் தெரியாம கண்ணீர் வடிச்சு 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 15 ஆண்டுகள், 15 வருஷம், 15 வருஷம் காத்திருந்ததுக்கு பிற்பாடு நடந்தது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த கணேசன் அப்படின்ற அந்த நபர் வந்து தொடப்பட்டார், ரட்சிக்கப்பட்டார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டார். 15 ஆண்டு தாண்டி இன்னைக்கு அந்த பிள்ளைங்க, அந்த கணேசன் என்கிற மனிதர் தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளோடு ஒரு ஆலயத்தில் அவர்கள் விசுவாசியா இருக்கிறார்கள். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த 15 வருஷத்தினுடைய இடையில எத்தனையோ விசை சத்துரு வந்து, இது உனக்குரிய குடும்பம் இல்ல, இது உனக்குரிய கணவனார் அல்ல, நீ தெரியாம எத்தனையோ வந்த போதிலும் அந்த சிஸ்டர் என்ன நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த குடும்பத்தை ஆண்டவரால மாற்ற முடியாதா?
இந்த நபரை ஆண்டவரால மாற்ற முடியாதா? இந்த குடும்பம் ஆண்டவருடைய அனுமதி இல்லாம இணைஞ்சிருக்குமா? கண்டிப்பா அப்படி இருக்காது. நான் ஆண்டவரை விட மாட்டேன், நான் உறுதியா இந்த இடத்துல இருப்பேன். எனக்கு இன்னொரு மாப்பிள்ளை அல்ல, எனக்கு இன்னொரு திருமணம் அல்ல, எனக்கு ஒரே ஒரு டைம் தான் கர்த்தர் இந்த பூமியில திருமணத்தை வச்சிருக்கிறாரு. அவங்க எடுத்த அந்த தீர்மானம் இன்றைக்கு அந்த குடும்பத்தை ரட்சிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த நபரை ஆண்டவர் தொட்டுட்டார்ல. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளை, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. எந்த சூழ்நிலைக்காகவும் நான் ஃபீல்டை என்ன பண்ணக்கூடாது சொல்லுங்க, மாற்றக்கூடாது. எல்லாத்துலேயும் கஷ்டம் இருக்குது.